பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தில் 128வது நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைய தினம் மாபெரும் இரு கவிஞர்களின் நூல் வெளியீட்டு விழா நடைபெற்றது. ஏன் இவர்கள் எழுதி கொண்டிருக்கிறார்கள் என்றால், இருவருமே 2005 பணி நிறைவு பெற்றுவிட்டார்கள். இன்று 2025, கிட்டத்தட்ட அவர்கள் இருவரின் வயது 80. 80 ஆயும் இன்று ஒரு தேடலோடு எழுதி கொண்டிருக்கிறார்கள் என்றால் என்னை பொறுத்தளவில் இருவரும் அவர்கள் ஆசிரியர் பெருமக்கள். ஆகவே தான் இந்த பணியை அவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கின்றார்கள். மயிலவன் ஐயாவிடம் எனக்கு பிடித்த விஷயமாக நான் கருதுவது, வாழ்க்கை எவ்வளவு தூரம் என்பது யாருக்குமே தெரியாது. ஆனால் அந்த வாழ்க்கையை எவ்வளவு தூரம் இருக்கிறதோ அத்தனை தூரத்தையும் நாம் என்ன செய்து கொண்டிருக்க வேண்டும் என்றால், தேடல் என்ற ஒரு குறியை வைத்து தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். அந்த தேடலின் அடையாளமாகத்தான் மயிலவன் ஐயா இருக்கின்றார். பழுத்த இலையின் புன்னகை தலைப்பே அற்புதமான தலைப்பு. கிட்டத்தட்ட 86 பக்கங்கள் இருக்கக்கூடிய இந்த புத்தகம் 67 கவிதைகளோடு வந்திருக்கிறது. இந்த கவிதைகள் எல்லாம் ஒவ்வொன்றும் வாசிக்கும் போது நமக்கு என்ன தெரிகிறது என்றால், மிக சிறந்த சான்றோரிடமிருந்து ஒரு அறிவுரை தெரிகிறது. அதுதான் இந்த கவிதைகள் எல்லாம் நமக்கு தரக்கூடிய விஷயமாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, தீர்க்கதரிசின்னு ஒரு புத்தகம் கலீல் கிப்ரான் அவர்கள் எழுதிய புத்தகம் கிட்டத்தட்ட 26 கட்டுரைகளை கொண்ட புத்தகம். அது வீடு, குழந்தைகள் என்று பல்வேறு தலைப்புகளில் இருக்கக்கூடிய ஒரு புத்தகம், ரொம்ப முக்கியமான புத்தகம். அது ஆங்கிலத்தில் ப்ராபட் என்ற பெயரிலே வந்தது. தமிழிலே வந்து பார்த்தீங்கன்னா மீரா ரவிசங்கர் என்பவர் அந்த மொழிபெயர்ப்பு செய்திருக்கின்றார். ரொம்ப நல்ல புத்தகம். மாபெரும் கவிஞர்கள் எல்லாம் நீங்கள் படித்திருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். அந்த புத்தகத்திலே ஒரு இன்பம் துன்பம் என்று சொல்றார். அந்த புத்தகம் எப்படி ஆரம்பிக்கிறதுனா, கப்பல் பயணத்தை தொடங்குவதற்கு முன்பாக சிலரெல்லாம் கேள்வி கேட்பார்கள், அதற்கு பதில் சொல்லக்கூடியதாக இருக்கும். ஒரு தலைப்பு என்னன்னா இன்பமும் துன்பமும் என்ற ஒரு தலைப்பு. அந்த இன்பமும் துன்பமும் என்ற தலைப்பிலே ஒரு பெண் கேள்வி கேட்கிறார் நம்ம எழுத்தாளரிடம். அப்ப கேள்வி கேட்கும் போது சொல்றாங்க, இன்பம் துன்பம் என்ன அப்படின்னு. இன்பமும் துன்பமும் இரண்டும் ஒன்றுதான். இன்பம் வரும் பொழுதும் பிறகு துன்பம் வரும், துன்பம் வந்தால் இன்பம் வரும். ஒவ்வொன்றும் நீ கிணத்துல பாக்குறீங்கன்னா இன்பமான கிணத்தை பார்த்தீங்கன்னா அடுத்த நிமிடமே துன்பமான உன்னுடைய கண்ணீர் துளிகள் எல்லாம் சென்று இருக்கும். ஆகவே இன்பமும் துன்பமும் நீ எதை பற்றி நீ எப்படி இருந்தாலும் வரதான் செய்யும். அலை எப்படி முடிவதில்லையோ அது போல இன்பம் துன்பம் இருக்கத்தான் செய்யும் என்று சொல்கிறார். அது நிறைய விஷயம் இருக்கு. கிட்டத்தட்ட அந்த கவிஞர் அந்த எழுத்தாளர் எழுதுவதற்கு 11 ஆண்டுகள் ஆனது. அந்த எழுத்தாளர் பெயரை வாஷிங்டன் போயட் என்ற பேரே வச்சுட்டாங்க. அவ்வளவு அற்புதமான புத்தகம் அது. அந்த புத்தகத்துல அவர் சொல்லிட்டே வராங்க. அப்ப இன்பமும் துன்பமும் எவ்வாறு எப்பொழுது வெறுமையாகவும் பொறுமையாகவும் இருக்கும் பொழுதுதான் அந்த இன்பமும் துன்பமும் சம ஒண்ணுமே அப்படியே இருக்கும். அதைத்தான் அந்த பொறுமை என்பது எங்கிருந்து வரும், அந்த பொறுமை எங்கிருந்து வரும் என்பது 19ஆம் பக்கத்திலே அன்புக்குரிய கவிஞர் எழுதியிருக்காரு பாருங்க. எந்த இடத்தில் பாருங்க, எத்தனையோ யாராலும் சொன்னாலும் கூட இவர் சொல்லக்கூடிய கருத்தை பாருங்கள். பொறுமை எங்கே வருது? கவலை வந்தாலும் சந்தோஷம் வந்தாலும் குடிகாரன் என்கிறான். மகிழ்ச்சியை தொலைத்து கவலையில் மூழ்கி குடித்து நிலை தடுமாறி வீதியில் வந்தால் சிரிக்கிறது வீதி முழுக்க. கவலையில் கதவு கிரிச்சிடுகிறது, திறக்க மறுக்கிறது. கவலையும் சந்தோஷத்தையும் குடும்பத்துடன் பகிர்ந்து கொள், சந்தோஷம் பொங்குகிறது. இது யார் சொல்லுவாங்க? இந்த மாதிரி சான்றோர்கள் தான் சொல்ல முடியும். ஆகவே இன்பம் துன்பம் வந்தாலும் பொறுமை என்று வேண்டும் என்றால் நாம் எங்கே செலுத்த வேண்டும் என்றால் வீட்டில் இருக்கக்கூடிய தாய் மீது அன்பு செலுத்துங்கள், மனைவி மீது அன்பு செலுத்துங்கள், குழந்தைகள் மீது அன்பு செலுத்துங்கள். அந்த செலுத்தும் போது உங்களுக்கு என்ன கிடைக்கிறது என்றால் பொறுமை கிடைக்கும். பொறுமை கிடைத்தால் இன்பம் துன்பமும் சரிசமமாக பார்ப்பீர்கள் என்கின்றார். அன்புக்குரியவர்களே, அதை விட ஒரு முக்கியமான தலைப்பு கல்யாண்ஜி எல்லாம் பாத்தீங்கன்னா பழுத்தலை பற்றி அப்படியே கவிதை எழுதியிருப்பார். அப்படியே அந்த பழுத்தலை தொடர்ந்து வந்து அப்படியே கீழே விழுகும். ஒரு வாழ்க்கையும் வருத்தத்தையும் சொல்லியிருப்பார். ஆனா இவர் ஒரு வித்தியாசமாக பழுத்த இலை புன்னகைக்கிறது என்று ஒரு தலைப்பை கொடுத்திருக்கிறார். பழுத்த இலை புன்னகைக்கிறது. இதே இதற்கு பாராட்டக்கூடிய விஷயமாக இருக்கிறது. ஒரு அந்த அதை சார்ந்த கவிதை கிட்ட 21ஆம் பக்கம்.
பழுத்த இலையின் புன்னகை. குறுந்தோலை பழுத்த தோலையை பார்த்து சிரித்தது. எப்போது விழுவாய் என்றது. முதுமைக்கு முடிவுரை எழுதும் எங்களை ஏளனம் செய்கிறார். இளமைக்கும் முன்னுரை எழுதும் நீங்கள் விரைவில் முடிவுரை எழுதும் காலம் வரும். இளமையும் முதுமையும் இயற்கை தருவது என்றபடி பழுத்த இலை புன்னகை. சாதாரண எல்லாமே சாதாரண விஷயமாக இருந்தாலும் கூட அந்த இறுதி வரி என்றபடி பழுத்த இலை புன்னகைக்கிறது என்பதுதான் அற்புதமான வரி. அது தலைப்பு கொடுத்திருக்காங்க. நான் இந்த சென்னை புத்தக கண்காட்சிக்கு சென்றிருக்கும் போது சால்ட் பதிப்பகத்தின் உரிமையாளர், கவிஞர், எழுத்தாளர் நரன் அவர்களுடன் ஒரு நீண்ட நேரம் உரையாடினேன். நீண்ட நேரம் உரையாடும் போது அவர் கேட்டிருந்தார், எப்படிங்க இன்றைய சூழல் கவிதைகள் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டே இருந்தார். கேட்டிருக்கும் போது என்னோட பதிவை நான் சொன்னேன். என்னதான் இருந்தாலுங்க ஒரு வயது இருக்கிறவங்களும் வயது முதிர்ந்தவர்களும் எழுதக்கூடிய கவிதையின் தரமே வேறங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு யுனிக் இருக்குதுங்க, ஈடு இணையற்ற ஒன்று இருக்கின்றது. இப்போ வாகு என்பவர் எழுதினார், நெகிழன் எழுதினார், அவருடைய கவிதை விதம் வேறு. ஆனால் இவருடைய கவிதை விதம் வேறு. ஏனென்றால் இவர்களை போன்றவர்கள் தான் நம்மளை போன்றவர்களுக்கெல்லாம் வழிகாட்ட முடியும், சான்றோர்களாக இருக்க முடியும் என்பதை நிரூபிக்கக்கூடிய கவிதைகளாக இவைகள்லாம் இருக்கிறது. அதைத்தான் அவரிடத்திலே பதிவிட்டேன். அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு யுனிக் இருக்குங்க. அந்த யுனிக்யூல வந்து ஒரு வயது இருக்கிறவங்க வயது முதிர்ந்தவரோட கவிதைகள் பேசுபொருளாக வரும் என்று நான் சொன்னேன். அது இந்த இடத்திலே நான் நினைவு கூறுகிறேன். கிட்டத்தட்ட 77ஆம் ஆண்டுங்க இவர்னால அது எழுத முடியும். ஏனென்றால் இவருடைய மருமகள் மருத்துவர், அவருடைய பேத்தியும் மருத்துவ படிப்பு படித்துக் கொண்டிருக்கிறார். இது யார் எழுத முடியும்? இவர் தான் எழுத முடியும். அதுதான் யூனிக். அந்த 77ஆம் பக்கம் இருக்கக்கூடிய ஒரு கவிதை, என் பேத்தி மருத்துவராகும் ஆசை, என் பேத்தி மருத்துவராகும் ஆசை, அவள் கையெழுத்தில் தெரிகிறது புரியாத கிறுக்கல், அவள் கையெழுத்தில் தெரிகிறது புரியாத கிறுக்கல்ங்கிறார். நான் இப்ப ஐயா கிட்ட மேல கேட்டேன். அடுத்தது பாருங்க, அது அவர்னால தான் எழுத முடியும். ஐயா சுகர் இருக்கான்னு கேட்டேன். ஆமா எனக்கு சுகர் இருக்கு அப்படிங்கிறார். அப்ப யார் எழுத முடியும்? சுகர் இல்லாத எங்களால எழுத முடியுமா? சுகர் இருக்கிற அவனால தானே எழுத முடியும். என்னன்னு பார்த்தா வீட்டில் காணாமல் போன இனிப்பை எல்லாம் கண்டுபிடித்து விட்டார்கள். என் ரத்த பரிசோதனைகள் காட்டி கொடுத்து விட்டது எனது ரத்தமே என்று எழுதுகிறார் என்றால் அன்று அவரெல்லாம் யாரா இருந்தாலும் என்ன, இவர்னால தான் இது எழுத முடியும் என்ற ஒரு பதிவோடு ஒரு ஒரு நீண்ட கவிதை, உண்மையான நல்ல கவிதை. அதுக்கு பிறகு அர்த்தத்தை சொல்லுங்க, படிச்சாலே தெரியும். நான் நாச்சி முத்து மகனாகத்தான் பிறந்தேன். நான் வளர வளர உறவுகள் சிவகாமி மகன் என்றனர். அக்காவிற்கு மணமான பின் மணியின் மைத்துனர் என்றனர். திருமணமான பின்னோ ஈஸ்வரி வீட்டுக்காரர் என்றனர். மகன் பிறந்த பின்னோ அரசவின் அப்பாவானேன். மருமகள் வந்த பின்போ டாக்டர் தனலட்சுமி மாமனார் என்றே அறிமுகப்படுத்தினர். பேத்தி பிறந்த பின்போ சக்தி தாத்தாவானே. இப்படி நாமங்கள் பலவானாலும் சிவகாமி மகன் என்பதாலே தான் நான் பெருமை எனக்கு. அப்படி அழைப்பதிலே தான் மகிழ்ச்சி. 10 மணிக்கு மேலே தான் உண்டு பழக்கப்பட்டவள் நாங்கள் உண்ட மிச்சமே அவளின் இரவு உணவு. சில சமயங்களில் பானை தண்ணீர் தான் அவளின் பசியாகும். பின் தூங்கி முன்னெழுவாள். இவள் விழித்த பின்பே சூரியன் விழிப்பான். அவளின் இறப்பு எனக்கு ஈடு செய்ய முடியாத இழப்பு. காரணம், முடிந்த பின் அவளின் பழைய பெட்டியை திறந்தபோது முதல் முதலாய் நான் வாங்கி தந்த சாயம் போன சின்ன பொம்மன் சாலை சேலையும் முடிந்து வைத்திருந்தது 30 ரூபாயின் ஓடிக்கு ஈடாகாது, ஓடிக்கு ஈடாகாது. என் அப்பாவின் கைத்தடிதான் இன்று வரை பூஜை அறை பொக்கிஷம் என்று ஒரு என்னன்னா, இதுதானுங்க உறவுகள். இந்த உறவுகளை யார் எழுதுவார்? இந்த முதியோரான சான்றோர் தான் எழுத முடியும். இதை என்ன அப்படின்னா, நான் இப்போ மணி ஆஃப் சைக்காலஜி, பணத்தின் உளவியல் என்ற ஒரு புத்தகம், கிட்டத்தட்ட 20 கட்டுரைகள் இருக்கக்கூடிய ஒரு புத்தகம். அந்த 20 கட்டுரையில விடுதலை என்ற ஒரு தலைப்பு. அந்த விடுதலை என்ற தலைப்புல 102ஆம் பக்கம் இருக்கக்கூடிய ஒரு அதை சார்ந்த கட்டுரை. அதை யார் எழுதியிருக்காங்க அப்படின்னா கார்ல் பில்லிமர் அப்படிங்கிறவர். கிட்டத்தட்ட 30 வாழ்வதற்கு 30 வழிகள் என்ற ஒரு தலைப்புல எழுதியிருக்கின்றார். அந்த அவர் யாருன்னா மூப்பியல் வல்லூரான முதியோர்களை பற்றி ஒரு கட்டுரையாளர், அவர் ஆராய்ச்சி செய்யக்கூடிய ஒரு மனிதர், ஒரு எழுத்தாளர். அவர் என்ன செய்யறாருன்னா, அந்த முதியோர் 1000 பேர்த்துக்கிட்ட கேட்கிறாங்க, நீங்க வாழ்க்கைக்கு கொடுக்கக்கூடிய படிப்பினை என்னன்னு கேட்கிறாங்க. அப்போ ஒரு முதல்ல கேட்கும் பொழுது, முதல் கேள்விக்கு சொல்லும் பொழுது என்னன்னா, நாங்க உழைச்சது எல்லாமே உழைச்சு அப்படியே நாங்க பணக்காரனாக இருக்கா அப்படிங்கிறாங்க. இல்ல, அந்த கேள்விக்கு அது இல்லை. அடுத்த கேள்வி, நான் பக்கத்து வீட்டுக்காரனெல்லாம் முன்னாடி நான் பணக்காரனா வாழணும், அதுக்கு தானா இந்த படிப்பு ஏதாச்சும் எங்களுக்கு சொல்றீங்களா? அதுவும் இல்லை.
அப்புறம் இன்னைக்கெல்லாம் முதல்ல சம்பாதிச்சு பின்னாடி சேமிச்சு நான் பணக்காரனா வாழ்வதற்கா என்கிறார். அதுவும் இல்லை அப்படிங்கிறாங்க. என்னதான் அப்படின்னா, அவர்கள் முதியோர்கள் 1000 பேர் ஒருத்தர் சொன்ன எல்லாரும் சொன்ன ஒரு கருத்து என்னன்னா, நல்ல நட்பு, நல்ல உயிர் குடிகளோடு நட்பு, பிறகு அந்த குழந்தைகள் மீது அன்பு செலுத்துவது. குழந்தைகள் மீது தொடர்ந்து நம்ம பேசிக்கொண்டே இருந்தால் அவர்கள் அன்புதான் வேணுமே ஒழிந்து பொருள், அந்த பொருள் வேணும் இந்த பொருள் கேட்க மாட்டாங்க. அவர்களுக்கு தேவையானது என்னவென்று கேட்டால் அவர்களுக்கு இந்த அன்புதான் தேவை. ஆகவே நீங்கள் பணத்தில் வெற்றியாளராக வேண்டுமென்றால் முதலில் உங்கள் குடும்பத்தை நேசியுங்கள், தாய் தந்தையை நேசியுங்கள், செலவை அதாவது இருக்கக்கூடிய நேரத்தை அவர்களிடம் ஒதுக்குங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த புத்தகத்தின் தத்துவத்தை இவர் உருவாக்கியிருக்கின்றார். இந்த 67 பக்கம் இருக்க, அதாவது 67 கவிதைகள் இருக்கக்கூடிய, 86 பக்கம் இருக்கக்கூடிய சக்தி வெளியீடாக வந்திருக்கக்கூடிய இந்த புத்தகத்தில் சொல்வது என்ன அப்படின்னா, தயவு செய்து குடும்பத்தை நேசியுங்கள். யார் சொல்ல முடியும்? 80 வயதான இந்த சான்றோர்னால தான் நமக்கு அறிவுரை சொல்ல முடியும். ஆகவே இப்படி ஒரு அற்புதமான ஒரு கவிதை புத்தகத்தை கொடுத்து எங்களுக்கு அறிவுரை வழங்கிய ஐயாவுக்கு மனதார வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் வணக்கங்களையும் உரித்தாக்கிக் கொண்டு, உண்மையில் சொல்ல வேண்டுமானால் பழுத்த இலை புன்னகை அவருடைய யுனிக்யூ மூலம், அவருடைய ஈடு இணையற்ற சக்தியின் மூலம் நமக்கு சிறந்த அறிவுரை கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி நல்லதொரு வாய்ப்பை வழங்கிய பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்திற்கு நன்றிகள் உரித்தாக்கி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.